Hi friends, merry Christmas, happy new year. நம்ம இன்றைக்கி ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு மார்பிள் குக்கீஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லாயிருக்கு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக டிசைன்லாம் ஒரு ஒரு ஒன்று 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 விதம் விதமாக இருக்கும். 100 கிராம் பட்டரும் ஒரு கப்புக்கு கோதுமை மாவில் உங்களுக்கு 1/4 கிலோ இந்த மார்பிள் குக்கீஸு, சாக்லேட் குக்கீஸ் கிடைக்கும். எப்படின்னு பார்க்கலாம். 100 கிராம் வெண்ணெயை நல்லா ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க ஒரு பவுலில். அது நல்லா வந்து அதை விஸ்க் பண்ணிவிடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அது அதுக்கப்புறம் க்ரீம் மாதிரி ஆகிடும். அப்போ வந்து நீங்கள் அரை கப்பு Powdered SUGAR அதை சேர்த்துருங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி க்ரீம் மாதிரி வந்துச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் அரை டீஸ்பூன் வந்து Vanilla ESSENCE சேர்த்துருங்க. அதையும் சேர்த்து விஸ்க் பண்ணிடுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம இப்போ வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு இந்த மாதிரி சல்லடை மாதிரி எடுத்துக்கோங்க. வடிகட்டியில் அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டு ஒரே ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டிருக்கேன். சேர்த்து இதே மாதிரி சலிச்சிருங்க. எல்லாம் அப்போ கம்பைன் ஆகிடும். அப்புறம் நீங்கள் அந்த ரெண்டு இதையும் வெட்டு மிக்ஸ்சரும் அந்த ட்ரை மிக்ஸ்சர் ரெண்டையும் சேர்த்து எல்லாத்தையும் கம்பைன் பண்ண வேண்டியது தான், கலக்க வேண்டியது தான். கையால் பிசைஞ்சிங்கன்னா நல்லா வந்துடும். பாருங்கள், அதை ரெண்டு போர்ஷனாக எடுத்துக்கோங்க. ரெண்டையும் வேறு வேறு பவுலில் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் Cocoa Powder எடுத்து கலந்து விட்டுருங்க. நல்லா கையாலேயே சேர்த்து கம்பைன் பண்ணிடுங்க. கையால் பிசைஞ்சால் தான் சரியாக வரும். இல்லாட்டி வெள்ளை வெள்ளையாக தனித்தனியாக ப்ரௌன் தனியாக இதாக தனியாக இருக்கும். அப்புறம் சின்ன சின்ன மார்பிள் மாதிரி, மார்பிள் சைஸ் கோலி குண்டு சைஸில் சின்ன சின்னதாக பால் ரெண்டுத்துலேயும் தனித்தனியாக பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா எவ்வளோ வருதோ அவ்வளோ பண்ணி வச்சுருங்க ரெண்டுத்துலேயும். இப்போ வந்து எப்படி பண்ணுன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரௌன் ஒரு ஒயிட், ஒரு ப்ரௌன் ஒயிட் ஒயிட், அந்த மாதிரி 3 ப்ரௌன் 3 ஒயிட்டு ரெண்டும் ஆல்டர்னேட்டாக வச்சுக்கணும். பாருங்கள் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி லைட்டாக முன் பக்கமாக இப்படி அமுக்குனா மாதிரி பண்ணிக்கிட்டே வாங்க. ரெண்டும் கம்பைன் ஆகும். இப்படி சேர்த்து விடுங்க. இப்படி லைட்டாக சுற்றி சுற்றி இது பண்ணிங்கன்னா அழகாக வரும். அப்புறம் லைட்டு ஹேண்டு, ரொம்ப அமுக்கிலாம் பண்ணக்கூடாது. ரெண்டு கைக்கு நடுவில் வச்சுட்டு இப்படி லைட்டாக சுற்றி பண்ணிங்கன்னா அப்படியே எல்லாம் சேர்ந்து ஒரு மார்பிள் எஃபெக்டில் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணிக்கணும். இப்படியே சேர்த்து விடணும். லைட்டாக சேர்த்து சேர்த்து கொண்டு வாங்க.
பாருங்கள், இப்படி ரெண்டு கைக்கு நடுவில் பண்ணால் ரொம்ப அழகாக வந்துடும். ரெண்டும் விதம் விதமாக இருக்குது பாருங்கள். எல்லாமே நமக்கு சேம் வராது. இப்போ கலைடாஸ்கோப்னு சொல்லுவாங்களே, அதில் எப்படி ஒன்று ஒன்று ஒரு விதமாக இருக்குல்ல, அது மாதிரி நம்ம ஒன்று ஒன்று ஒரு ஒன்று வரும். சட்டி இல்லைன்னா கடாயை வந்து 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு ப்ரீஹீட் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து நம்ம இட்லி குக்கர் அந்த ஸ்டாண்டில் வந்து கீழே ஒன்றும் வைக்காமல் மேலே ரெண்டு வச்சு நான் அது மேலே ஒரு பட்டர் பேப்பர் வச்சு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இல்லைன்னா கீ வச்சு க்ரீஸ் பண்ணி கூட பண்ணலாம். 25 நிமிஷம் லோ ஃப்ளேமில், கொஞ்சம் மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் 25 நிமிஷம் கழிச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கும், கையில் ஒட்டாது. அப்புறம் ஆஃப் பண்ணி அப்படியே இட்லியை வச்சுருங்க. ஒரு மணி நேரம் விட்டுருங்க அப்படியே அடுப்புலையே. அப்புறம் எடுத்துகிட்டு இப்போ ஆற வச்சுட்டு இப்படி எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். ரொம்ப சாஃப்ட்டு அண்ட் கிறிஸ்பாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிசைனில் இருக்கும், ஒன்று கூட ரிப்பீட் ஆகாது. ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், அந்த ஒன்றே ஒன்று ப்ரௌன் வந்து நிறையா இருந்தது, அது மட்டும் சேர்த்து பண்ண சாக்லேட் குக்கி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye. Happy Christmas.